நான் இருபத்தி ஐந்து வயது பெண். எனது பெயர் பத்மா. எனக்கு திருமண வரன் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது எனது சித்தி எனக்கு ஒரு வரனை என் அம்மா அப்பாவிடம் சொன்னார். அந்த வரன் அவர்களுக்கு மிகவும் பிடித்தது. மாப்பிள்ளை டிகிரி படித்துவிட்டு ஒரு ஆயில் கம்பெனியில் அக்கவுண்டராக வேலை செய்கிறார். அடிப்படை சொத்து உள்ளது. சொந்தமாக வீடு உள்ளது. மாப்பிள்ளை பெயர் சேகர். சேகர் தனது அம்மா அப்பாவிற்கு ஒரே மகன். எங்களுக்கு ஒரு வகையில் சேகர் தூரத்து சொந்தம் கூட ஆகிறார். எனக்கும் சேகரை பிடித்து கொண்டது. அதனால் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். பெற்றோர் ஆறு மாதம் கழித்து திருமணம் வைக்க ஏற்பாடு செய்துள்ளனர். என் அப்பாவிடம் ஏன் ஆறு மாதம் கழித்து திருமணம் நடத்த ஏற்பாடு செய்துள்ளீர்கள் என கேட்டபோது அவர் கூறினார், அப்போதுதான் அந்த மாப்பிள்ளை சேகரும் நீயும் பேசி பழகி ஒருவருக்கொருவர் புரிதல் வரும், அதனால் தான் மகளே என்றார். இந்த இடைப்பட்ட காலங்களில் நாங்கள் அடிக்கடி போனில் பேசிக்கொண்டே இருப்போம். அவர் வேலையில் இருந்தாலும் சில நேரங்களில் வேலையை பார்த்து கொண்டே போனில் என்னுடன் பேசிக் கொண்டிருப்பார். எனக்கு பிடித்தவைகளை அவரிடம் கூறி மகிழ்வேன். இப்படியே நாட்கள் சென்றது. ஆறு மாதம் ஆகிவிட்டது. திருமணமும் நல்லபடியாக முடிந்தது. திருமணம் முடிந்ததும் புகுந்த வீட்டுக்கு வந்துவிட்டேன். ஒன்றரை வருடம் கழித்து எனக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பெயர் கிரிஜா. நான் குழந்தை பிறந்ததும் என் அம்மா வீட்டுக்கு கிரிஜாவை கூட்டிட்டு வந்துட்டேன். என் அம்மா அப்பா இருவரும் வீட்டில்தான் இருப்பார்கள். அதனால் எனக்கு குழந்தையை பார்த்து கொள்ள உதவியாக இருக்கும் என்பதால் அங்கு இருந்தேன். அது மட்டுமல்லாமல் எங்கள் வீட்டில் அண்ணன், அண்ணி, அவர்களின் குழந்தை என்று ஐந்து பேர் இருக்கிறார்கள். குழந்தையை பார்க்க உதவியாக இருக்கும் என்பதால் அவர்களும் இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டார்கள். நான் என் அம்மா வீட்டில் இருந்தால் நேரம் போவது கூட தெரியாது. நான் பல மாதங்களுக்கு பிறகு குழந்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். நாட்கள் சென்றன. மாமியார் மாமனார் காட்டில் வேலை செய்வார்கள். காலையில் நேரமாக போனால் இரவு ஒன்பது மணி பத்து மணிக்குத்தான் வருவார்கள். குழந்தை பிறக்காததற்கு முன்பு நான் சீக்கிரம் அவர்கள் வருவதற்கு முன் உணவு செய்து விடுவேன். ஆனால் இப்பொழுது குழந்தை இருப்பதால் என்னால் உணவு செய்ய முடியாது. அப்படியே செஞ்சாலும் லேட்டாகிவிடும். அதனால் சிறு சங்கடங்கள் மாமியாருடன் எழும். பிறகு பகல் நேரங்களில் வேலையை முடித்துவிட்டு கணவருக்கு அடிக்கடி போன் பண்ணி பேசுவேன். சேகர் வேலை செய்யும் இடத்தில் போனில் அடிக்கடி பேசுவதால் அவரின் முதலாளி அவரை கண்டித்து வேலையை நிறுத்திவிட்டார். கணவர் சேகர் தனது வேலையை இழந்து வீட்டில்தான் உள்ளார். என்னதான் வசதி இருந்தாலும் இது அவருக்கு பெரிய இழப்புதான். காரணம், இதனால் இன்னும் அதிக சங்கடங்கள் மாமனார் மாமியார் மத்தியில் எழுந்தன. அவர்களது அறையில் மாமனார் மாமியாரிடம், நம்ம மகனும் மருமகளும் இந்த வீட்டிலே இருக்கட்டும், நாம காட்டிலுள்ள சாலையில் பழைய சோறும் பச்சை மிளகாயும் இருந்தால் கூட போதும் அப்படின்னு கூறினார். அதற்கு மாமியார், நாம ஏன் அப்படி இருக்கணும் என்று சொல்ல மாமனார், நாம ஏதோ ஒன்றை பண்ணி கொண்டிருப்போம், அவர்களும் தனியா இருந்தால்தான் பொறுப்பு வரும். நாம் பணத்தை கொடுத்தால் அவன் செலவு மட்டும் செய்வான், அவனுக்கு பொறுப்பு வர வேண்டும் என்று தனது மாமியாரிடம் மாமனார் சொல்லி முடிவெடுத்து எங்களிடம் அதை சொல்லி விட்டு தனி குடித்தனம் சென்று விட்டனர். எனக்கும் சேகருக்கும் என்ன செய்வது என்று தெரியாமல் எங்களிடம் உள்ள சிறு நகையை அடகு வைத்து செலவு செய்து கொண்டிருந்தோம். கணவருக்கு சிறிது நாட்கள் கழித்து வேலை கிடைத்துவிட்டது. தற்போது குடும்பத்தை நல்லபடியாக ஓட்டிக்கொண்டிருந்தோம். என் கணவர் வேலைக்கு சென்று விட்டால் என்னால் குழந்தையை வைத்துக்கொண்டு தனியாக இருக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் கணவர் பகல் ஒன்பது மணிக்கு வேலைக்கு சென்றால் இரவு ஒன்பது மணி ஆகிவிடும். அதனால் அடிக்கடி தாய் வீட்டுக்கு போய்விடுவேன். அதுவும் கணவரின் அனுமதி கேட்டுத்தான் செல்வேன். அவரும் சரி, உனக்கு குழந்தையை பார்த்துக்க கஷ்டமாக இருந்தா என்ன பண்றது, போயிட்டு வா, நான் அம்மா வீட்டில் சாப்பிட்டுக் கொள்கிறேன், இல்லை என்றால் நானே செய்து கொள்கிறேன் என்றார். அதனால் நான் தாய் வீட்டிற்கு சென்று விட்டேன். கணவர் லீவு நாட்களில் எங்களை பார்க்க தாய் வீட்டிற்கு வருவார். தினமும் ஒரே மாதிரி கணவனால் இரவு ஒன்பது மணிக்கு வந்து உணவு செய்ய முடியவில்லை. அவரது அம்மாவிடமும் கேட்கவில்லை. அதனால் அடுத்த முறை தாய் வீட்டிற்கு செல்கிறேன் என கேட்டபோது மறுத்துவிட்டார். லீவு நாட்களில் போயிட்டு வரலாம் என்றார். அதற்கு நானும் சரி என்றேன். ஒரு வழியாக குழந்தையை நானே பார்த்து கொள்ள தயாரானேன். சிறிது நாட்கள் சென்றன. திடீரென என் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை. காரணம், வண்டியில் சென்று கொண்டிருக்கும் போது கீழே விழுந்து கால் முகம் அடிபட்டு பலத்த காயமாகிவிட்டது. அதனால் கட்டிலில் படுத்தபடியே இருந்தார். அதனால் மாமியார் தோட்டத்து வேலையும் செய்துவிட்டு வீட்டிலும் வேலை செய்துவிட்டு மாமனாரை பார்த்து கொள்ள முடியவில்லை. அதனால் மாமியார் என் கணவரிடம் சொல்லி என்னை குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறிது நாட்கள் மாமியார் வீட்டுக்கு வரச் சொல்லி சொன்னார். எங்களுக்கு அன்று உதவ முன் வரவில்லை அவர்கள். அதனால் வர முடியாது என்று சொல்லிவிட்டேன். உறவினர்கள் எல்லாம் என் மாமனாரை பார்ப்பதற்கு வந்துவிட்டனர். சில வருடங்கள் சென்றனர். சேகரின் அப்பாவான என் மாமனார் இறந்து விட்டார். நான் அதற்கு என் கணவனுடன் சென்றேன். இறந்து இரண்டு நாட்கள் கழித்துதான் என் மாமியார் என்னிடம் பேசினார். மாமியார் என்னை பார்த்து கேட்டார், ஏமா நீ ஏன் இப்ப வந்திருக்க? இருக்கும்போது வரல, இப்ப செத்ததுக்கு அப்புறம் எதுக்கு வந்திருக்க? உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தா இப்படித்தான் பண்ணுவியா என்று என்னை பார்த்து கேட்டார். நான் ஒன்றும் பேசவில்லை. கண்களில் கண்ணீர் வடிந்தன. நீ என்னிடம் காலத்துக்கும் பேச வேண்டாம். என் கணவர் இருக்கும்போது நீ வந்து கவனிக்கவில்லை, இல்லாத போது எதற்கு, போய்விடு என்று கூறினார். நான் கூறினேன், மன்னித்து விடுங்கள், அன்று பொறுப்பு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டீர்கள். அந்த கோபத்தில்தான் நான் வரல என்றேன். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கப் போவதில்லை, நான் உன்னிடம் பேசப்போவதும் இல்லை, இந்த இடத்தை விட்டு கிளம்பிவிடு என்றாள் என் மாமியார். நான் அந்த இடத்தை விட்டு கிளம்பிவிட்டேன்.